பாருங்கங்க, மேடம் வந்து ரைஸ் சாப்பிட்றாங்க, சிக்கன் ரைஸ். பூஜா, ஏ பூஜா, பூஜா, அவ பேர் பூஜாங்க. எல்லாரும் நம்ம பூஜான்னு கூப்பிடுங்க. பூஜா பாருங்க, ரைஸ் சாப்பிட்றாங்க, சிக்கன் ரைஸ். காலையிலே சிக்கன் ரைஸ், அவளுக்காக வச்ச சிக்கன் ரைஸ் தாங்க. நைட் எல்லாம் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டாங்க. அதனால் மேடம் இப்போ அவங்களுக்குள்ள இதை சாப்பிட்றாங்க. இங்கே பாரு பூஜா, ஏ பூஜா, இங்கே பாரு. காலையிலே பால் வச்சா பால் குடிக்கல, ரைஸ் சாப்பிட்றாங்க. அது சரியான ஆள். ரைஸு பிரியாணி அதெல்லாம் உள்ளே போயிடும். வேறு பால் சாதம் தயிர் சாதம் அதெல்லாம் உள்ளே போகவே போகாது மேடத்துக்கு. ஏய் பூஜா பாரு, வேணுமா? இன்னும் வேணுமா பூஜா? இங்கே பாரு, வேணுமா? வேணும்னு சொன்னால் தருவேன். இங்கே பாரு, வேணுமா? நாக்கு எப்படிலாம் சொல்லுது பாருங்க. வேணுமா ரைஸ் வேணுமா? பத்தலையா?
ஏய், காப்பி குடிச்சு குடிச்சா வயிறாவளிக்கு
இங்கே பாரு, வேணுமா? வேணுமா வேண்டாமா சொல்லு, அப்போ தான் தருவேன். வேணுமா? நாக்க பாரு. ஏய் சொல்லிட்டு சொல்லிட்டு அடிப்பான்.
உண்மை சொல்லு, எதுனாலும் உண்மை சொல்லிடணும்.
வேணுமா? இந்தா, சும்மா இந்தா. எப்படி ரைஸ் இவளுக்கு சிக்கனோட கொடுக்கணும் மேடத்துக்கு. எப்படி இருக்கு சொல்லு பூஜா. ஒரு வாரம் ஆயிட்டுங்க, இன்னும் பசங்களை நம்மகிட்ட காட்டவே இல்லை. ஒளிச்சு வச்சிருக்கா பக்கத்து வீட்டில். அந்த வீட்டில் யாருமே இல்லை. அங்கே ஒளிச்சு வச்சுட்டு அப்பப்போ இங்கே நல்லா சாப்பிட்டுட்டு அங்கே போய் ப பசங்களுக்கு பால் கொடுத்துட்டு வந்துடுவாங்க மேடம். தூங்குறதெல்லாம் அங்கே, சாப்பிட மட்டும் இங்கே வருவாங்க மேடம். அப்படி தானே பூஜா? பசங்களெல்லாம் எதிர் வீட்டில் வச்சுருக்கா, பொக்கிஷமாக வச்சுருக்கா. எனக்கு காட்டவே இல்லை, யார்கிட்டையுமே காட்டவே இல்லை, ஒளிச்சு வச்சுருக்குது. சாப்பிடு சாப்பிடு.